வாண்டடாக விளக்கம் கொடுத்து சிக்கிய திருமா, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்பது பொய்யா? விஜயுடன் மேடையை பகிர மறுத்தது ஏன்? திருமா விளக்கம். இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பேச போகிறோம். டிசம்பர் ஆறு அண்ணல் அம்பேத்கரனுடைய நினைவு நாள். இந்த நினைவு நாளில் விகடன் பதிப்பகம் வந்து ஒரு நூலை வெளியிடுறாங்க. எல்லாருக்குமான தலைவர் அப்படின்ற ஒரு தலைப்பில் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பது பேர்த்தினுடைய கட்டுரைகளை தொகுத்து ஒரு புத்தகமாக வெளியிடுறாங்க. இந்த ஒரு நிகழ்வு அப்படின்றது ஒரு வாரத்திற்கு முன்பாக மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாகவும் மாறியது. டிசம்பர் ஆறில் ஒரே மேடையில் விஜயும் திருமாவளவனும் ஒரே மேடையில் பங்கேற்க போகிறாங்க. விஜய் திருமாவளவன் ஒரே மேடையில் இந்த ஒரு நிகழ்வு அப்படின்றது அரசியலில் மிகப்பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்தும். விஜயும் திருமாவளவன் அவர்களோ கூட்டணி அமைக்க போகிறாங்களா, இல்லை விஜய் திமுகவுடைய கூட்டணியை உடைக்க போறாரா, இல்லை திமுகவுடைய கூட்டணியிலிருந்து விலகி வெளியேறுவதற்கான முதல் படிதான் வந்து திருமாவளவனுடைய இந்த நடவடிக்கையா அப்படின்ற மாதிரி பல்வேறு விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. என்னடா அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த நூல் வெளியீட்டு விழா மிகப்பெரிய ஒரு அரசியலாக்கப்பட்டிருக்கு. இதற்கு திருமாவளவன் அவர்கள் இப்போ விளக்கமும் வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனை அப்படின்றது மழை அடிச்சு ஓஞ்ச மாதிரி வந்து இந்த பிரச்சனை பேசி முடிக்கப்பட்டு ஒரு இறுதி நிலைக்கு வந்துருச்சு. இதை பத்தி யாருமே கண்டுக்கல. என்ன திருமாவளவன் வந்து விஜய் அவர்களோட கூட்டணி வைக்க போறாரா, திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற போறாரா அப்படின்ற ரெண்டு விமர்சனம் மட்டும்தான் வைக்கப்பட்டது. ஆனா அதற்கு இப்போ வந்து இவர் விளக்கம் கொடுத்திருக்கிறது அப்படின்றது மிகப்பெரிய இந்த விஷயம் மாறி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் ஏன் வந்து விஜய் அவர்கள் கூட இந்த நூல் வெளியீட்டு விழாவில் கலந்துக்கல அப்படின்னா, அதாவது என்னைய வந்து ஒரு கருவியாக பயன்படுத்துறாங்க அரசியல் எதிரிகள், என்னைய வச்சு சதி பண்ண பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. அந்த எதிரிகள் யார் அப்படின்னு எனக்கு தெரியல. என்னடா அப்படின்னு பார்க்கும் பொழுது என்னைய வந்து இது மாதிரி ஒரு மேடையில் விஜய் கூட உட்கார வச்சாங்க அப்படின்னா, ஒருவேளை நான் உட்கார்ந்தேன் அப்படின்னா விஜய் வந்து திமுகவை எந்த அளவுக்கு கடுமையாக விமர்சிச்சாரு அப்படின்றது தெரியும். விஜய் நேரடியாகவே வந்து கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லி திமுகவை விமர்சனம் பண்ணாரு. அப்படி இருக்கும் பொழுது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் விஜய் கூட ஒரே மேடையில் வந்து அமர்ந்தால் திமுக தொண்டர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவரே, அதாவது திமுகவை மிக கடுமையாக எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சியை சார்ந்தவர் கூட இவர் சேர்ந்து ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்கிறாரு அப்படிங்கும் பொழுது திமுக கூட்டணிக்குள்ள ஒரு ஐயத்தை ஏற்படுத்தும், கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தும், அதை தாண்டி திமுக கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பத்தையும் ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி திமுக தொண்டர்களுக்கு ஒரு செய்தியை கொடுக்கறதாக ஆயிடும். அதனாலதான் வந்து இந்த ஒரு நிகழ்ச்சியை நான் தவிர்த்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது கூடவே வந்து இந்த நிகழ்ச்சி அப்படின்றது கடந்த ஏப்ரல் பதினாலு அன்னைக்கே வந்து நடந்திருக்க வேண்டிய ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில வந்து இந்த புத்தகத்தை முதலமைச்சர் வெளியிடும் வெளியிடுவதாகவும் அதை நான் பெற்றுக்கொள்வதாகவும் தான் இந்த ஒரு நிகழ்ச்சி வந்து இருந்தது. இந்த இந்த புத்தகம் அப்படின்றது விகடன் குழுமம், அதை கூடவே வந்து வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் விஓசி அப்படின்ற நம்ம ஆதவ் அர்ஜுனுடைய ஒரு நிறுவனம், ரெண்டும் சேர்ந்து தான் வந்து வெளியிடுறாங்க. ஸோ இந்த ரெண்டு பேர்த்துக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, முதலமைச்சர் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்க போறாரு அப்படின்னு உறுதி செய்யப்பட்டது. அதன் பிறகு வந்து முதலமைச்சர் கலந்துக்கல. அதன் பிறகு ராகுல் காந்தி வந்து கலந்துக்க போறாரு அப்படின்னு சொல்லி அதற்கான ஏற்பாடுகளை செஞ்சாங்க. அதுவுமே வந்து ஏற்பாட்டாளர்களாக வந்து அவரை அப்பாயின்மெண்ட் கிடைக்கல, ராகுல் காந்தியோட அப்பாயின்மெண்ட் கிடைக்கல அப்படின்றதுனால இந்த நிகழ்ச்சி வந்து தள்ளி போனது. அதற்கு பிறகுதான் வந்து விஜய் அவர்களை வந்து இந்த நிகழ்ச்சிக்கு அழைச்சாங்க. அவரு வந்து இந்த விக்கிரவாண்டியில மாநாடுலாம் வந்து நடத்துவதற்கு ஒரு வருடத்திற்கு முன்பாக இந்த நிகழ்ச்சிக்கு வந்து அவரும் வந்து அனுமதி கொடுத்தாரு. இதை தெரிஞ்ச நானும் சரி ஓகே வரேன் அப்படின்னு சொல்லி நானும் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வர்றதுக்கு இசைவு தெரிவித்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்போ வரைக்கும் அப்படின்னா, இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் விஜய் பேசுவதற்கு முன்னாடி வரைக்கும் நான் வரேன்னு தான் சொன்னேன். ஆனா இவர் பேசுனதுக்கு அப்புறம் தான் என்னால் இந்த நிகழ்ச்சியில வந்து என்னால் கலந்துக்க முடியல அப்படின்னு சொல்லி நம்ம திருமாவளவன் அவர்கள் ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காரு. இதுல இருந்து தெரிய வர ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது கூட்டணி தர்மத்தை விட்டு நான் ஒருபோதும் தன்னிச்சையாக செயல்பட விரும்பல. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, நாங்க வந்து ஸ்டாலின் அவர்களுடைய மனம் நோகும்படி வந்து எந்த ஒரு செயலையும் நாங்கள் ஈடுபட தயாராக இல்லை அப்படின்ற மாதிரியும் எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் அந்த புத்தகம் அப்படின்றது அம்பேத்கருடைய புத்தகம். அவ அந்த புத்தகத்துல முப்பத் முப்பது பேருடைய கட்டுரைகள் இருக்கு பாத்தீங்களா, அதுல திருமாவளவன் அவர்களுடைய கட்டுரைகளையும் நேர்காணலும் கூட இருக்காமா. அப்படி இருக்கும் பொழுது ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தின் தலைவராக ஒரு முகமாக பார்க்கப்படுற திருமாவளவன் அவர்கள் எல்லாத்தையும் எவ்வளோ அரசியல் நெருக்கடிகள் இருந்தாலும் கூட ஏன் அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு விழாவை தவிர்க்க வேண்டும்? அம்பேத்கரை விட திமுகவினுடைய கூட்டணி முக்கியமா? ஏன் இந்த அளவுக்கு வந்து திமுகவிற்கு முட்டு கொடுக்க வேண்டும் அப்படின்ற மாதிரியும் பல்வேறு விமர்சனங்கள் சமூக வலைதளங்கள்ல அவருடைய அறிக்கைக்கு வந்துட்டு இருக்குங்க. ஸோ அதே நேரத்தில் பார்க்கும் பொழுது ஏன் வந்து இந்த அளவுக்கு திமுகவிற்கு திருமாவளவன் அவர்கள் பயந்து போறாரு, அடிபணிஞ்சு போறாரு அப்படின்ற மாதிரியும், அரசியல் சூழலுக்கு ஏற்ப ஏன் விஜய் அவர்களுடன் வந்து திருமாவளவன் அவர்கள் கூட்டணி வைக்கக்கூடாது, ஏன் திருமாவளவன் அவர்கள் ரெண்டு எம்பி சீட்டுக்கோ நாலு எம்எல்ஏ சீட்டுக்கோ இப்படி கதறாரு, இப்படி வந்து முட்டு கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரியும் பல்வேறு விமர்சனங்கள் வந்து திருமாவளவன் மீது வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல இன்னைக்கு நடக்க இருக்கிற இந்த நூல் வெளியீட்டு விழாவில் விஜய் அவர்கள் என்ன பேச போறாரு அப்படின்றதான் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த அறிக்கையின் மூலமாக மீண்டும் வந்து தோழமை சுட்டுகிறோம், நாங்கள் வந்து யாருக்கும் வந்து அடிபணியும் இல்லை, ஆதவ அர்ஜுனுடைய கட்டுப்பாட்டில் நான் இல்லை அப்படின்னு என்னதான் வந்து திருமாவளவன் அவர்கள் விளக்கம் கொடுத்தாலும் கூட நான் வந்து எதிரும் புதிருமாக இருக்கக்கூடிய, அதாவது திமுகவை எதிர்க்கக்கூடிய, எதிர்த்து விமர்சனம் செஞ்ச விஜய் அவர்களுடைய இந்த நூல் வெளியீட்டு விழாவில் நான் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு திருமாவளவன் சொல்லியிருக்கிறது எப்படி இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு நடந்த நிகழ்வுல கூட எதிர்கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கேவும் மோடி அவர்களும் பிரதமர் அவர்களும் நேருக்கு நேராக சந்திச்சு பேசி பேசியிருக்காங்க. திருமாவளவன் அவர்களை கூட மேற்கோள் காட்டியிருக்காங்க. ராஜ்நாத் சிங்கும் ஸ்டாலின் அவர்களும் ஒன்றோடு ஒரே மேடையில் வந்து இருந்தது. அப்படி இருக்கும் பொழுது வந்து அம்பேத்கருக்காக கூட இவர் இந்த ஒரு மேடையை பயன்படுத்தவில்லை. அம்பேத்கரை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் திருமாவளவன் அப்படின்னு நினைச்சிருந்தாருன்னா விஜயின் மூலமாக திருமாவளவன் அவர்களால் அம்பேத்கரை கொண்டு செல்ல முடியாத இடத்திற்கு கூட அம்பேத்கரை விஜயின் மூலமாக கொண்டு சேர்த்திருக்க முடியும் அப்படின்ற மாதிரியும் சில கருத்துக்கள் முன்வைக்கப்படுது. ஸோ அதன் அடிப்படையில் திருமாவளவன் அவர்களுக்கு இந்த ஒரு நிகழ்வை அவர் புறக்கணித்தது அப்படின்றது அவருக்கு அரசியல் ரீதியாகவும் கொள்கை ரீதியாகவும் மிகப்பெரிய ஒரு பின்னடைவு தான் அப்படின்ற மாதிரி அந்த கட்சியை சார்ந்தவர்களே வந்து வருத்தம் தெரிவிப்பதாகவும் தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கிறதுங்க. இப்போ பண்றது கிளம்புறது நான் சதீஷ். பாய்.